உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். எதையும் எதிர்கொள்ளும் எடப்பாடியாருக்கு எதற்கு முகமூடி? மத்தியில ஆட்சியில இருக்கும் பாஜகவுடன் கூட்டணி அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்சிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். உள்ளத உள்ளபடியே நேரடியா சொல்றதுலயும் செய்யறதுலயும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இணை இப்போதைய அரசியல் வட்டாரத்துல யாருமே இல்ல. பத்தாக்குறைக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை மக்கள் மத்தியில துவங்கி அதுக்கு மக்களிடத்துல இருந்து அமோகமான வரவேற்பும் கிடைச்சிட்டு வருது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக பக்கம்தான் அப்படின்றது ஏறக்குறைய உறுதியும் ஆயாச்சு. ஒரு சாதாரண தொண்டனா இருந்து பலவித தடைகளை தாண்டி படிப்படியா உயர்ந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சரா மக்களுக்கு தொண்டாற்றிய புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உண்மையான விசுவாசியான edappadi palaniswami அவர்களுக்கு இந்த தீய சக்தி திமுகவோட அவதூறுகளும் பொய் புரளிகளும் என்ன செஞ்சிட போகுது? மக்களுக்கு உண்மைகளை எடுத்துரைக்க வேண்டிய சமூக ஊடகங்களும் திமுகவுக்கு அடிமை மாதிரி, திமுகவின் IT wing மாதிரி செயல்பட்டுட்டு வராங்க. அண்மையில டெல்லி போயிட்டு அமித்ஷா அவர்களை சந்தித்து திரும்பி வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது முகத்தை மூடிக்கொண்டதன் பின்னணி என்னன்னு பொய் செய்தியை பரப்பி வருது இந்த ஊடகங்கள். புரட்சி தலைவி அம்மா நம்மளை விட்டுட்டு போன பின்னாடி அதிமுக எனும் இந்த ஆலமரத்தை அடியோடு சாய்த்திடலாம் அப்படின்னு எதிரிகள் சதி செஞ்ச வேளையில புரட்சி தலைவர் மக்களுக்காக கொடுத்துட்டு போன இந்த அதிமுக எனும் மாபெரும் கழகத்தை கட்டி காக்க எடப்பாடி பழனிசாமியா இருந்த ஒரு நபர் புரட்சி தமிழரா உருவெடுத்தாரு. இவர் பொறுப்பேத்த பின்னாடி எத்தனை நாள் தாக்கு பிடிச்சிட்டு போறாருன்னு நக்கல் அடிச்சவங்க எல்லாம் இவரோட ஆட்சியில தாக்கு பிடிக்க முடியாம போயிட்டாங்க. ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து வந்து அதிமுக எனும் அரியணையில ஏறிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்றதுதான் எதிரிகளோட கூடாரத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வைத்தெரிச்சல். அதிமுக கட்சியில புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தயவால வாழ்வு பெற்றவங்க எல்லாரும் அதிமுகவை எதிர்த்து, இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து, ஏன் அதிமுகவோட உண்மையான தொண்டர்களை எதிர்த்து, இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர் ஜெயலலிதா எனும் மாபெரும் தலைவர்களை எதிர்த்து போட்டியிட்டாங்க. கட்சிக்கும் சின்னத்திற்கும் தொண்டர்களுக்கும் துரோகம் செய்யறது யாரா இருந்தாலும் சரி கட்சியில இடமே இல்லைன்னு சொல்லும் ஆளுமை தமிழ்நாட்டுல தற்போதிருக்கும் எந்த அரசியல் தலைவருக்கும் இல்லாத நெஞ்சுரம். அது மட்டுமா, ஏரி குளங்களை காக்க குடிமராமத்து திட்டங்களை உருவாக்கி இருக்காரு. ஏழை மாணவர்களை வஞ்சிக்க தீய எண்ணத்தோட காங்கிரஸ் கட்சியால அறிமுகப்படுத்தப்பட்ட நீட்டிலிருந்து தமிழக மாணவர்களை காப்பாற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தாரு. இன்னும் எண்ணற்ற பல திட்டங்களை தமிழகத்திற்காக கொண்டு வந்தாரு. இதுதான் எங்க எடப்பாடியாரோட உண்மையான முகம். முகத்தை மறைக்க வேண்டிய அவசியம் அவருக்கு எப்பவுமே இருந்தது கிடையாது. முகத்துக்கு நேரா பேசும் எங்க எடப்பாடியாரை எதிர்கொள்ள முடியாம, திமுக ஊழலை கட்டவிழ்த்து விடும் எங்க எடப்பாடியாரை எதிர்கொள்ள முடியாம, எங்க எடப்பாடியார் கிட்ட எந்த குத்தங்குறையும் இல்லாததுனால என்ன சொல்றதுன்னு தெரியாம முகத்தை மூடிக்கிட்டு வந்தாரு அப்படின்னு ஊடகங்களை உளர வைக்குது இந்த திமுக. இந்த பொய்யும் புரளிகளும் அதிமுகவையும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சரி, அதிமுக தொண்டர்களையும் சரி ஒண்ணுமே செஞ்சிட முடியாது.